Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம ஒரு அடிப்பொலியான போண்டா, கார போண்டா செய்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு சூப்பரான ஒரு சட்னி, இது எப்படி செய்கிறது நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இந்த போண்டா பார்த்திங்கன்னா ஆந்திராவில் ஃபேமஸாக இருக்குங்க. இந்த போண்டா எல்லா டீ கடையிலையும் இந்த மாதிரி போண்டா தான் விற்கும். இது வந்து ரொம்ப ஒரு வேலை கிடையாது, ரொம்ப பொருளும் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிக்கலாம். வாங்க, அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கப்பு மைதா போட்டுக்கலாம். அரை கப்பு அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை கப்பு புளிப்பில்லாத தயிர். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். பார்த்து தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போ இது மிக்ஸ் பண்ணி விடலாம் நல்லா. 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது போட்டுக்கோங்க. திருப்பினும் தண்ணி ஊற்றிக்கோங்க. திருப்பினும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணது, ஒரு 5-6 சாம்பார் வெங்காயம் கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, இதுக்கு சட்டுன்னு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கப்பு உடச்ச கடலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு சாம்பார் வெங்காயம், ஒரு துண்டு புளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா. இதில் கொத்தமல்லி கூட போடலாம், நான் புதினா தான் போடுறேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு. இப்போ இதை நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ ஃபைனாக அரைச்சதுமே ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிக்கலாம் நம்ம இதை. இப்போ இது ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுறது தேங்காய் எண்ணெய் தான்.
கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததுமே 2 காஞ்ச மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இந்த சட்னியில் போட்டுக்கலாம். சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சுட்டு அதுக்கு வந்துட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிருக்கோம். நான் ஊற்றுறது கடலை எண்ணெய் தான். இப்போ இதை ஊற்றிட்டு இதை நல்லா சூடாகட்டும். சூடானது பிறகு நம்ம சிம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கொஞ்சமாக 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 கையில் நம்ம போடலாம். இதே மாதிரி தான் போடணும். இதை மாதிரி போட தெரியாதவங்க ஒரு டீஸ்பூனோ ஒரு சின்ன கரண்டியை வச்சுட்டு போட்டாலும் போதும், சூப்பராக வரும். செமையாக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டீக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதமாக இருந்தது டீக்கு சாப்பிட்றதுக்கு செமையாக இருந்தது. இப்போ இதை நல்லா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன் பை போட்டு திருப்பி திருப்பி நம்ம சுற்றி சுற்றி விடணுங்க. கைவிடக்கூடாது. இல்லைன்னா ஒரே பக்கமாக கரிஞ்சு மறுபக்கம் வந்துட்டு வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம திருப்பி திருப்பி நம்ம கரண்டியில் கிளறி கொண்டே இருக்கணும். சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிட்ட பிறகு பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து கருகிடும்.
பாருங்கள், கை விட்டதுமே கருகி போயிடுச்சு பாருங்கள். மறுபடியும் ஒரு ட்ரிப்பு போட்டுக்கலாம். இப்போது ஒரு ட்ரிப்பு போட்டு முடித்தாச்சு. இப்போ இன்னொரு ட்ரிப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா சிம்மிலே போடுங்க. சிம்மிலே தான் நம்ம வைக்கணும். இல்லைன்னா இந்த ஃபஸ்ட்டு நான் எடுத்தோம் பாருங்கள், அந்த மாதிரி கருகி போயிடும். ரொம்ப கலர் மாறக்கூடாது. அது மாதிரி கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க.
இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு நம்ம எடுத்தோம் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இதை மாதிரி தான் வரணும். இதே மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்தால் போதும். பாருங்கள், சூப்பரான ஒரு கார போண்டா, ஆந்திரா ஸ்டைல் கார போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம சூப்பராக இருந்தது. டீக்கு நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. அது கூட ஒரு சட்னி நான் அரைச்சேன் பாருங்கள். அது கூட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தவங்க இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.